வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பஞ்ச பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். இவற்றிலே மூன்றாவது தத்துவமாகிய நெருப்பின் மீது தவம் தொடங்குவோம். இந்த பூமி தன்னைத்தானே விரைவாக மணிக்கு 1000 மைல் வேகத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியின் காரணமாக பூமியிலுள்ள கனத்த அணுக்களெல்லாம் பூமியின் நடு மையத்தில் நெருக்கமாக கூடிக்கொண்டே இருக்கிறது. அந்த நெருக்கத்தினால் அணுச்சிதைவு ஏற்பட்டு எப்பொழுதுமே ஒரு பெரிய நெருப்பு பூமியின் நடுமையத்தில் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த நெருப்பின் கனல் பூமியின் மேல் பரப்பு வரைக்கும் வந்து அங்கு வாழும் உயிர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து கொண்டே இருக்கிறது. நெருப்பின் பெருமையை நினைந்து மதித்து போற்றுவோம். நெருப்போடு ஒன்றி கலந்து உயிர் தொடர்பு பெறுவோம். பிரபஞ்ச பரிணாமத்தில் நெருப்பின் உற்பத்தி ரகசியத்தை உணர்ந்து கொள்வோம். நெருப்பாலும் நெருப்பிலிருந்தும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் காப்பு பெறுவோம். நெருப்பை பயனுள்ள முறையிலே பயன்படுத்தி கொள்ளத்தக்க விஞ்ஞானத்தை வளர்த்து கொள்வோம். நெருப்பின் மீது மனம் செலுத்தி தவம் இயற்றுவோம்.